Sandilyanin Rajathilakam அத்தியாயம் 14. கடலாடு காதை. பொழுது புலரும் சமயம் நெருங்கிக் கொண்டிருந்ததன் விளைவாக சித்ரா பௌர்ணமியின் முழுமதியின் முகம் கர்ப்பஸ்திரீகளின் முகம் போல வெளுக்கத் தொடங்கிவிட்டதாலும் நட்சத்திர கூட்டங்களும் நாலஞ்சு நாழிகளில் தலை காட்டக்கூடிய கதிரவனுக்கு அஞ்சி மறையத் தொடங்கிவிட்டதாலும் வானம் கடலின் நீர்ப்பரப்பும் மங்கிய வெளிச்சத்துக்கு இலக்காகிவிட்டதாலும் திட்டமாக எதையும் யாரையும் பார்க்க முடியாத சூழ்நிலை உருவாகி கொண்டிருந்த காரணத்தால் வீரபாகுவின் மார்பை நோக்கி பறந்து வந்த அம்பு குறி தவறி வேறிடம் சென்று வீழ்ந்தது. அதனால் ஆசுவாச பெருமூச்சு விட்டு தப்பினேன் என்று கூறிய வீரபாகுவை மீண்டும் திருப்பி, உனக்கு ஆபத்து ஏதுமில்லை, வா என்னுடன் என்று தைரியப்படுத்திய பல்லவ இளவல் சீனனை பார்த்து, யாங்ஷன், படைத்தலைவரை பிடித்து அழைத்து வா, தாமதிக்க நேரமில்லை என்று கூறி வீரபாகுவை சற்று எட்ட இருந்த சீனனை நோக்கி தள்ளினான். சீனனும் அவனை தாங்கி பிடித்துக் கொண்டு தனது இடது கையால் அவனது வலது கையை பற்றி, வாருங்கள் படைத்தலைவரே என்று கேலி குரலில் கடல் நீரில் இழுத்துச் சென்றான். பிரதமை நெருங்க நெருங்க பௌர்ணமியின் ஆகர்ஷ சக்தி குறைந்து விட்டதால் கடலின் அலைகள் மந்தப்பட்டிருந்தன. விடியும் வேளைக்கு ஆரம்ப முகூர்த்தம் வைக்கும் தோரணையில் எட்ட இருந்த முந்திரித்தோப்புக்குள் இருந்த குயில்கள் மங்கள கீதம் பாடின. இடையிடையே சில மைனாக்கள் கூவியதும் காகங்கள் கரைந்ததும் இயற்கையின் சங்கீதத்திலும் ஆங்காங்கு அபசுருதி உண்டு என்பதை விளக்கின. எந்த நாடும் சுதந்திரம் இழப்பது கூட ஓர் அபசுருதிதான் என்பதை நிரூபிக்கும் வகையில் கடற்கரையில் அன்று எந்த அரவமோ வணிகர் நடமாட்டமோ இல்லை. இரவு பூராவும் வெளிநாட்டு வணிகராலும் வணிகப் பொருள்களை வாங்குவோராலும் அமர்க்களப்படும் மாமல்லன் துறைமுகம் அன்று சோகமே உருவாய் உறங்கிக் கிடந்தது. தூரத்தே கடலில் ஆடி நின்ற நாலைந்து மரக்கலங்களிலிருந்து படகுகள் எதுவும் வரவில்லை. மூன்றாம் ஜாம முடிவிலேயே வலைகளை தூக்கிக் கொண்டு படகுகளில் செல்லும் பரதவரை கூட அன்று நீர்ப்பரப்பில் காணவில்லை. விக்ரமாதித்தன் ஆக்கிரமிப்பின் பூரண களையும் அதனால் ஏற்பட்ட விபரீத அமைதியுமே அதற்கு காணப்பட்டது. அந்த அமைதியில் மணற்பகுதியில் எதிரி புரவி வீரர்கள் பல்லவ இளவலை ஆங்காங்கு தேடிக்கொண்டிருந்த அரவம் மட்டும் கடலில் சற்று தூரம் கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையில் கடலின் இடுப்பளவு ஆழத்திற்கு மேல் சென்றுவிட்ட பல்லவ இளவல் சீனனை விழுந்து வீரபாகுவையும் அவனையும் தனக்கு முன்னால் செல்ல பணித்தான்.
அத்துடன் வீரபாகுவின் இடைக்கச்சை பிரித்து வாளை பிடுங்கி கடலின் மத்த அலைகளுக்கு பரிசாக விட்டெறிந்தான். நீ முன்னால் செல் யாங்சின், நமது படகின் மறைவிடத்திற்கு சென்று படகை பயணத்துக்கு தயார் செய். படைத்தலைவருக்கு நீந்த தெரியாததால் மார்பளவு நீருக்கு மேல் இறக்கிவிடாதே என்று உத்தரவிட சீனன் வீரபாகுவை இழுத்து கொண்டு முன்னால் செல்லத் தொடங்கினான். வீரபாகுவின் மனதில் கடலில் செல்லுகிறோமே என்ற அச்சத்துடன் சீனனை பற்றி ஏற்பட்ட வியப்பும் கலந்து கொண்டது. சீனனின் குள்ளத்தையும் உடல் அமைப்பையும் முதலில் பார்த்தபோது இவனை சட்டென்று உதறி ஓடிவிடலாம் என்று நினைத்த வீரபாகு சீனன் தன் கையை இரும்பு போல் பிடித்து விட்டதை எண்ணி பெரிதும் வியந்தான். இவன் மூக்கு சப்பையாயிருந்தாலும் கை எந்த விதத்திலும் சப்பையே இல்லை என்று தனக்குள் சொல்லிக்கொண்ட வீரபாகு சீனனிடமிருந்து தப்புவது பிரம்ம பிரயத்தனம் என்பதை உணர்ந்து கொண்டு நீருக்குள் கால்களை துழாவி தள்ளாடி தள்ளாடி நடந்தான். நேரமில்லை, சீக்கிரம் நட, விடிந்தால் வீரர்கள் பார்த்து விடுவார்கள் என்று அதட்டிய சீனன் அவனை இழுத்துச் சென்றான். வீரர்கள் பார்த்தால் உனக்குத்தானே ஆபத்து என்று இகழ்ச்சியுடன் கூறினான் வீரபாகு. இல்லை, உனக்கும் ஆபத்து உண்டு என்று கூறினான் சீனன் லேசாக புன்முறுவல். எனக்கு எப்படி ஆபத்து நேரிடும் என்று கேட்டான் வீரபாகு தள்ளாடி தள்ளாடி. உன் வீரர்கள் நம்மை பார்த்தால் எனக்கு கோபம் வரும், வந்தால் உன்னை கொன்று கடலிலேயே போட்டு விடுவேன். அது உனக்கு ஆபத்தா இல்லையா? இந்த கேள்வியை சீனன் சாதாரணமாகவே கேட்டான். அத்துடன் நமக்கு பேச நிரம்ப அவகாசம் இருக்கிறது, வா என்று கூறி வீரபாகுவை இழுத்து கொண்டு சென்றான் யாங்சின். சீனனுக்கும் வீரபாகுவுக்கும் நன்றாக பின்னடைந்து விட்ட ராஜசிம்மன் தன் வயிற்றளவு வந்த கடலாழம் மைவிழிக்கு மார்பளவு ஆகிவிட்டதை பார்த்ததும் சில வினாடிகள் மதிமயங்கி நின்றான். நிலவு மங்கிவிட்டது கூட மைவிழியின் மேனிக்கு ஒரு புதுவித மெருகை அளித்திருந்தது. கடல் நீரில் நனைந்துவிட்ட சேலையின் விளைவாக விவரமாக புலனாகக்கூடிய அவள் மார்பகத்தை கடலரசன் தனது புனித நீருள் மறைத்து அவளுக்கு பாதுகாப்பு அளித்திருந்தாலும் மந்த அலைகள் மட்டும் அவளது மார்பில் ஏறியும் இறங்கியும் சலனப்பட்டு கொண்டிருந்தால் அவள் அழகிய மேனியின் அந்த அழகுகள் கண்ணுக்கு தோன்றியும் மறைந்தும் ஜாலம் காட்டிக்கொண்டே இருந்தன. அதை கவனித்த பல்லவ இளவலின் மனம் மாமல்லபுரத்தின் எதிரி ஆக்கிரமிப்பையும் எதிர்நோக்கியுள்ள ஆபத்தையும் கூட ஒரு வினாடி மறந்துவிட்டது. நீர்க்கடியில் அவன் இடையை அணைத்து நின்ற அவனது கை வாழாவிருக்காமல் அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருந்தது.
அதனால் ஏற்பட்ட மன சஞ்சலத்திலிருந்து மீள தூரத்தே தான் எழுப்ப முயன்று கொண்டிருந்த ஜலசயனன் ஆலய தூண்கள் இரண்டின் ஆரம்ப அமைப்பை பார்த்தான் பல்லவன். இடையில் இவளின் இளவலின் கரம் துழாவிக் கொண்டிருந்ததால் பெருத்த சங்கடத்துக்குள்ளாயிருந்த மைவிழி அவன் பார்வை கரையை நோக்கி சென்று விட்டதை பார்த்து, என்ன பார்க்கிறீர்கள் அங்கே? எதிரி வீரர்களையா என்று வினவினாள். இளவலின் இதயம் வேறு நினைப்புகளில் சிக்கி உருண்டு கொண்டிருந்ததால் இல்லை என்று ஒற்றை சொல்லை மட்டும் உதிர்த்தான். சொல் ஒற்றை சொல்லை தவிர விரல்கள் ஐந்து என்பதை நன்றாக பிரித்து அவளது இடையை துழாவிக் கொண்டிருந்தது அவனது கை. வேறு எதை பார்க்கிறீர்கள் என்று கேட்டாள் மைவிழி. அவன் இடது கையின் துழாவலால் ஏற்பட்ட உணர்ச்சி வேகத்துக்கு அணைப்போட, ஜலசயனன் கோவிலை பார்க்கிறேன் என்றான் இளைய பல்லவன். அதை சொன்னபோது அவனுக்கு இன்னொரு கையும் நீருக்குள் அவளைச் சுற்றி முதல் கையுடன் இணைந்து கொண்டது. கோவில் இன்னும் கட்டியாகவில்லையே என்றாள் மைவிழி. யார் சொன்னது? அப்படியானால் கோவிலை கட்டிவிட்டீர்களா? ஆம். கோவிலை காணோமே. காணாததெல்லாம் நடக்காது என்று சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்வது புரியவே இல்லை. பல்லவ இளவல் சிறிது மௌனம் சாதித்து, மைவிழி, அதோ அந்த மலைப்பாறை உன் கண்ணுக்கு தெரிகிறது. சிறு சிறு தூண்கள் தெரிகின்றன. ஆனால் என் கண்களுக்கு அந்த மலைப்பாறை அடியோடு மறைந்து விட்டது. அதிலிருந்து நான் உடைத்து சதுரமாக்கிய கற்கள் யாளிகளுடனும் மற்ற தேவதைகளுடனும் பிரகாசிக்கின்றன. அதோ முதலில் ஒரு ராஜகோபுரமும் அதை அடுத்து அரங்கன் பள்ளி கொண்ட சிறு கோபுரமும் ஆனந்தமாக தெரிகின்றன. உள்ளே அரங்கன் சயனித்திருக்கிறான். ராஜகோபுரத்தின் வாயிலாக உள்ளே புகும் கடல் அலைகள் அரங்கனின் திருவடிகளை தழுவி பூஜிக்கின்றன. இந்த காட்சிகள் என் கண்களுக்கு தெளிவாக தெரிகின்றன. என் மனதில் அந்த கோயிலை என்றோ நான் கட்டி முடித்து விட்டேனே என்று கூறினான் ராஜசிற்பி. உங்களுக்கு அவ்வப்பொழுது புது கற்பனை தோன்றுகிறது என்றாள் மைவிழி. என்ன கற்பனை மைவிழி? முன்பு வீரபாகு உங்கள் பெயரை கேட்டபோது கைலாசன் என்று சட்டென்று ஒரு புது பெயரை சொன்னீர்கள். அதில் கற்பனை ஏதுமில்லையே மைவிழி. அந்த பெயர் எப்பொழுதும் என் நினைவில் இருக்கிறது. அந்த பெயரில் என்ன அத்தனை விசேஷம்? கைலாசநாதருக்கு காஞ்சியில் ஒரு கோவில் கட்ட தந்தை கட்டளையிட்டிருந்தார். அதற்கும் ஒரு சித்திரம் தயாரித்திருக்கிறேன். அதன் விவரம் பூராவும் மனத்திலேயே இருக்கிறது. அங்கும் கோயில் பணிதான் போலிருக்கிறது. ஆம், அதைவிட சிறந்த பணி உலகத்தில் என்ன இருக்கிறது?
என்ற இளவல், கைலாசநாதர் கோயில் தூண்களில் எத்தனை சிற்பங்கள் இருக்கும், எத்தனை தெய்வங்கள் காட்சி அளிக்கும், அவர்களை அண்டி எத்தனை அப்சரசுகள், இவை அனைத்தையும் சிருஷ்டிக்கப் போகிறேன் மைவிழி. கைலாசம் எப்படி இருக்கிறதோ எனக்கு தெரியாது, ஆனால் கைலாசநாதர் கோவிலின் அழகு உலக பிரசித்தி பெறும். அதிலுள்ள பிம்பங்களின் உருவங்களை உருவாக்குபவனை உலகம் போற்றும். அதில் உன்னை போன்ற அழகிகளுக்கும் இடம் இருக்கும் என்று கூறினான். அவன் உணர்ச்சிகள் கரை புரண்டு ஓடுவதைக் கண்ட மைவிழி அவன் கைகள் தன் தேகம் பூராவும் அலைவதையும் சிற்ப சாஸ்திரப்படி துளைவதையும் கவனித்தாள். சிற்ப வெறியில் ஒருவேளை இவர் நான் யார் என்பதை மறந்துவிட்டாரோ என்று மெல்ல சொல்லவும் சொன்னாள். இளவரசே, நான் கல்லல்ல. கையை எடுங்கள். எடுத்துத்தான் இருக்கிறேன். மீண்டும் மீண்டும் எந்த சிற்பியும் செதுக்கும் போது கையை எடுத்துத்தான் செதுக்க முடியும். இது என்ன பைத்தியக்காரத்தனம்? நான் கல் அல்லவே. அதனால் பாதகமில்லை. பாதகமில்லை என்றால் கல்லில் நான் வடிக்கப் போகும் அழகிகளுக்கு அடையாள சிற்பம் நீ. உன்னை பார்த்து பார்த்து அளவெடுத்து எடுத்து அப்படியே சிற்பங்களை உருவாக்குவேன். இதையெல்லாம் ஆவேசத்துடன் சொன்ன பல்லவ இளவல் கரையிலிருந்த கண்ணை மைவிழியை நோக்கி பதியவிட்டான். இந்த தெய்வீக அழகை பார்ப்பது மனதை கலக்குகிறது மைவிழி என்று அவள் காதுகளுக்கு மட்டும் கேட்கும்படி குனிந்து மெல்ல சொன்னான். மைவிழியின் மார்பில் கடலின் மத்த அலைகளும் இதயத்துக்குள் உணர்ச்சி அலைகளும் மோதிக்கொண்டிருந்ததால் அவள் பதிலேதும் சொல்லவில்லை. அவளை நோக்கி மெல்ல திரும்பியதால் பக்கவாட்டிலிருந்து அவள் உடல் சுழன்று அவனுக்கு நேரெதிரில் வந்தது. அப்படியே அவளையும் இழுத்துக்கொண்டு தண்ணீரில் அவளை கழுத்தளவு அழுந்தவிட்டு தானும் அழுந்தினான். அவன் கைகள் அவளை பூரணமாக அணைக்க பயந்து பாதி தொட்டும் பாதி தொடாமலும் சில இடங்களில் பட்டும் சில இடங்களில் படாமலும் அலைந்ததால் இன்ப சித்திரவதையை அடைந்தாள் மைவிழி. அந்த நிலையை எண்ணி பார்த்தாள், பயந்தாள். இப்படி இவனுடன் கடலாட வேண்டும் என்று ஏங்கிய நாட்கள் பல. ஆனால் ஏங்கியது கிடைத்துவிட்டால் அதை பூரணமாக அனுபவிக்க மனதுக்கு ஏன் துணிவே இருப்பதில்லை? இந்த கேள்வி அனாதிகாலமாக இருந்து வந்தாலும் அதற்கு யாரும் அன்று வரை விடை கண்டுபிடிக்கவில்லை என்பதை மைவிழி அந்த நேரத்தில் உணர்ந்து கொண்டாள். பெண்களுக்கு இயற்கை அளிக்கும் பல பாதுகாப்புகளில் அச்சம் ஒன்று என்பதையும் அறிந்து கொண்டதால் அத்தகைய இயற்கை பாதுகாப்புகளில் செயற்கை நாகரிகத்தை முன்னிட்டு பெண்கள் உடைத்துக் கொண்டால் எத்தனை விபரீதம் ஏற்படும் என்பதையும் நினைத்து பார்த்தாள் மைவிழி. ஆனால் அந்த நினைப்புக்கோ தர்க்கத்துக்கோ சம்பந்தமில்லாதிருந்த சமயமாய் இருந்தது அது. இளவரசரின் கைகள் அவளை செப்பனிட்டுக் கொண்டிருந்தன.
மைவிழியின் மனம் அந்த நிலையில் புகாரை நோக்கி பறந்தது. 500 ஆண்டுகளை நோக்கி பறந்தது. சிலப்பதிகாரத்தின் கடலாடு காதை அவள் மனக்கண் முன் விரிந்தது. புகாரின் கடற்கரையில் தாழை மலர்கள் விரிந்த ஒரு தாழை காட்டில் உட்புறத்திலே ஒரு புன்னை மர நிழலிலே புதுமணர் பரப்பிலே கோவலன் மாதவியுடன் கூடிய காட்சியை இளங்கோவடிகள் விவரித்தது அவள் கற்பனையில் விரிந்தது. அங்கு மணல் பரப்பு, இங்கு நீர்ப்பரப்பு, இது ஒருவித கடலாடு காதை என்று நினைத்து மைவிழி பல்லவ இளவலின் கரங்களுக்குள் நன்றாக புகுந்தாள். ஆனால் இவர் கோவலனா அல்லது நான் தான் மாதவியா என்று நினைத்தாள் ஒரு வினாடி. அடுத்த வினாடி சிந்தித்து பார்க்கும் சக்தியை அவள் இழந்து விட்டாள். இணைப்பின் சக்தியை மட்டும் உணர்ந்து கொண்டாள். இருப்பினும் அந்த சக்தியை, அதன் வேகத்தை முழுவதும் உணர முடியவில்லை. அவ்விருவராலும் பிரபு பிரபு என்று சீனன் திடீரென இறைந்து அலறிய காரணத்தினால்.